சாத்தூர் அருகே பனையடிப்பட்டியில் ஜெயபால் என்பவருக்கு சொந்தமான வெடி ஆலையில் எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஆலையின் ஓர் அறை முற்றிலுமாக சேதமடைந்த நிலையில் சண்முகராஜ் என்ற தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். கலை அறிவியல் படிப்புகளான பிபிஏ, பிசிஏ உள்ளிட்ட பட்ட படிப்புகளை பொறியியல் கல்லூரியில் தொடங்கும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் நடவடிக்கைக்கு தமிழக அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகள் கூட்டமைப்பு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சிவகங்கை அருகே பனங்காடி சாலையில் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளிகள் தங்கும் விடுதி பாதுகாப்பு பணிக்காக சென்ற காவலர் ஒருவர் மது போதையில் அந்த வழியாக சென்ற ஊர்தி ஓட்டிகளை மிரட்டி வசூல் வேட்டையாடிய நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கவுண்டன்ய மகாநதியில் மாட்டு வண்டிகளிலும் இருசக்கர ஊர்திகள் மூலமாகவும் கும்பல் மணல் கடத்துவதாக புகார் எழுந்துள்ளது. ஆதாரங்களை அழிக்கும் முயற்சியாக அங்கு பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கருவியை மர்ம நபர்கள் கல்வீசி சேதப்படுத்தியுள்ளனர். நாட்டிலேயே முதல் முறையாக தொலைவிலிருந்தே ஒருவரது வெப்பநிலையை துல்லியமாக கண்டறியும் நவீன கருவியை உதகை பொறியியல் பட்டதாரி ஆனந்த் கண்டுபிடித்த நிலையில் பல்வேறு ஆய்வுகளுக்கு பின்னர் அந்த கருவிக்கு நடுவண் அரசு காப்புரிமை வழங்கியுள்ளது. திருவில்லிபுத்தூர் ஐயம்பட்டி பகுதியில் சுவற்றின் ஓரமாக ஒதுங்கியிருந்த சிறுவனை எதிரே வந்த மாடு ஒன்று மோதி காயப்படுத்திய நிகழ்ச்சி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிறுவன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை தடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கிறிஸ்துமஸ் விழா நெருங்குவதையொட்டி கேரளா, குஜராத், கர்நாடகா மற்றும் வளைகுடா நாடுகளில் ஆழ்கடல் மீன்பிடிப்புக்காக சென்றிருந்த கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பத் தொடங்கியுள்ளனர். இதனால் குளச்சல் முதல் அனைத்து கடற்கரை கிராமங்களும் உற்சாகத்தால் களைகட்டியுள்ளன. நெல்லை மாவட்டம் கருத்த பிள்ளையூரில் முகவரி கேட்பது போல் ஆசிரியையின் கழுத்திலிருந்து ஏழு பவுன் நகைகளை கொள்ளையடித்த வழக்கில் தொடர்புடைய நபரின் முகம் கண்காணிப்பு கருவியில் தெளிவாக பதிவாகியிருந்தும் இரண்டு ஆண்டுகளாக கண்டுபிடிக்க முடியவில்லை என வள்ளியூர் நீதிமன்றத்தில் காவல்துறையினர் மனு தாக்கல் செய்தனர். இதனை ஏற்க மறுத்த நீதிபதி ஆனந்த் வழக்கை மீண்டும் விசாரித்து திருடனை கண்டுபிடிக்குமாறு ஆணையிட்டார். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே உள்ள சூலப்புரம், கரட்டுப்பட்டி, சிலமலை உள்ளிட்ட கிராமங்களில் தாமதமாக பெய்த மழையால் நிலக்கடலை விளைச்சல் சற்று குறைந்திருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் ஒரு கிலோ நிலக்கடலை நாற்பத்தி ஓரு ரூபாய் முதல் நாற்பத்தி எட்டு ரூபாய் வரை விலை போவது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். மேட்டூர் அணையின் காவிரி கரையோர பகுதிகளில் வழி நெடுகிலும் தொன்னூறு நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய நெல் வகைகளை கிணற்று பாசனம் மூலம் விவசாயிகள் நடவு செய்து வருகின்றனர்.